முதல்ல மொட்டை சிவா கெட்ட சிவா இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்த ரசிகர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய ரெண்டு வருஷம் கஷ்டம், படம் ரிலீஸ் ஆகாது ரிலீஸ் ஆகாதுன்னு ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எங்களுக்கு வந்து தியேட்டரில் கிடைக்கிற அந்த கைத்தட்டலும், அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் எந்த இடம்லாம் நினச்சோமோ அந்த இடத்துல காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு, ஆக்ஷன் நல்லா இருக்குது, எப்போ இந்த பேய் படம் தான் பண்ணிகிட்ருப்போம், அவங்க கமர்ஷியல் படம் கூட பண்ணலான்றது இந்த படத்தில் வந்து ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு வந்து ஃபேன்ஸுக்கும் அப்புறம் என் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், என்னுடைய டைரக்டர்ஸுக்கு, ப்ரொடியூசர்ஸுக்கு எல்லாருக்கும் நான் இந்த டைமில் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய வலி, அதை நான் வந்து சொல்லவே இல்லை. இந்த மொட்டை சிவா கெட்ட சிவா படம் ரிலீஸ் ஆகட்டும் அதுக்கப்புறம் சொல்லலான்னு தான் நான் இருந்தேன். வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டெல்லாம் வந்தாச்சு. ஒரு நியாயமான விஷயத்துக்காக வந்து ஒருத்தர் போராடுறாங்கன்னா அதுக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் ஒரு தப்பான விஷயத்துக்கு ஒருத்தர் போராடுறாரு, அது வந்து தப்பாக போயிட்டுருக்கு. நான் யாரை பற்றி பேசுகிறேன்னா போத்ரா சாரை பற்றி தான் பேசுகிறேன். எனக்கு இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் கூட எனக்கு வந்து தூக்கமே இல்லைங்க. நேற்று பன்னெண்டு மணி வரைக்கும் கூட எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான். படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி ரிசர்வேஷன்லாம் போட்ட அப்புறம் கூட எங்களுக்கு ப்ராப்ளம் பண்ணுறாங்க. நேற்று மட்டும் என் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லைன்னா இந்த படம் வந்து ரிலீஸே ஆகியிருக்காது. இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லா இண்டஸ்ட்ரி ஒவ்வொருத்தருக்கும் நான் பாதம் தொட்டு நான் thanks சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னா நேற்று எல்லாருமே வந்து சாப்பிடாம கொள்ளாமல் இருந்து இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த இடத்துல வந்து பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு முன்னேறின எல்லாரும் இங்கே இருக்காங்க. அந்த இடத்துல நேற்று போத்ரா வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எல்லாம் யார் இங்கே உட்காந்துட்டு இருக்குன்னு கேட்குறாரு. ரொம்ப தப்பான பர்சன். இதில் நான் எவ்வளோ பாதிச்சிருக்கேன்னு சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து எனக்கு தெய்வம், அவங்களுக்காக கோயில் கட்டிகிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா ஒரு குழந்தை மாதிரி, வயசானாலே குழந்தை மாதிரி மாறுவாங்க. என்னுடைய ஃபஸ்ட்டு ஃபேன் எங்கள் அம்மா தான். ஏதாவது படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சிங்களேன், தேட்டர் தேட்டராகவே சுற்றிட்டு இருப்பாங்க. லாஸ்ட் டே எடுக்கிற வரைக்கும் போய் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த தேட்டரில் ஒரு இருபத்தஞ்சி பேர் இருந்தாங்கப்பா, கை தட்டினாங்கப்பா இந்த இடத்துல. அது அவங்க சொல்லுவாங்க, நான் கேட்பேன் உட்காந்து. அது கேட்கணும், கேட்கலன்னா முகம் ஒரு மாதிரி ஆகிடும் எங்கள் அம்மாவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டரில் தான் இருப்பாங்க அவங்க. அவங்க மூணு டேட்டு போடுறாங்க இந்த படத்துக்கு. சரி, அது நியாயமாக இருக்குமா? ஒரு வேளை பணம் வாங்கியிருப்பாங்களா? அந்த கேஸ் வந்து நியாயமாக இருக்குமா? கோர்ட்டில் இருக்கும்போது நான் ஒன்றுமே பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சைலண்டாக இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒன்று போடுறாங்க, டேட்டு போடுறாங்க, அது மாறிடுச்சு. அம்மா வந்து என்னக்கண்ணா டேட்டு படம் ரிலீஸ் ஆகலையாம்மாப்பா, தேட்டருக்கிட்ட போயிட்டு வராங்க திரும்பி. செகண்ட் டைம் வந்து அலௌன்ஸ் பண்ணுறோம், மறுபடியும் அம்மா எல்லாம் ரெடியாகி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிவிட்டு மறுபடியும் கிளம்பி போவாங்க. கட் அவுட்லாம் வச்சுருக்காங்கப்பா, நைட்லாம் போய் பார்த்துட்டு வருவாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா அவ்வளோ பைத்தியம். நான் நானும் எங்கள் அம்மா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி.
செகண்ட் டைம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்தா மறுநாள் காலையில் படம் ரிலீஸ் ஆகல. அழ ஸ்டார்ட் பண்ணாங்கம்மா, அழாதீங்கம்மா அழாதீங்கம்மா, சொல்கிறது கேளுங்கம்மா, படம் ரிலீஸ் ஆகிடுமா. எவ்வளோ சொன்னாலும் குழந்த மாதிரி அழுது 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 அவங்கள நைட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு எங்கள் அம்மாவை நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன். இங்கே பாருங்க, என்னை வளர்த்தெடுத்த தெய்வம். நான் வேறு யாராக இருந்தாலும் நான் சும்மா விட்டுருவேன். என் தாய் மேலே எவனா எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது நானாக மட்டும் விட முடியாது என்னால். நான் பாட்டுன்னு என் வேலை, என் குழந்தைங்க ஸ்கூல் படிக்க வைக்கிறது, கோவில், இப்படின்னு நான் பாட்டு சைலண்ட்டாக என் வேலையை பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். என்னை யாருன்னா சீண்டான்னு வச்சுங்களேன், நான் விட மாட்டேன். இங்கே பாருங்க, இப்படி படுக்கணுமா எங்கள் அம்மா? இந்த தாய்க்காக நான் கோவில் கட்டிகிட்டு இருக்கேன். யாரோ ஒருத்தர் போத்ரா யாருங்க என் படத்தை தடுக்கிறதுக்கு? சரி, நியாயமான கேஸாக இருக்குன்னா வச்சுங்க, ஓகே. ஜட்ஜே வந்து இது வந்து சீட்டிங் கேஸுன்னு கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் நீ பிரச்சனை பண்ணுற. என்னுடைய குழந்தைங்க பத்தாவது எக்ஸாம் எழுதுறாங்க, பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதுறாங்க. நான் வளர்க்குற அறுபது குழந்தைங்க இல்லை, எல்லா குழந்தைங்களும் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க எனக்காக. பாருங்க, படிக்கணுமா அவங்க? போத்ரா நீங்கள் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க என் லைஃப்பில். என்ன மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி என் தலைவன் சூப்பர் ஸ்டார் அவர் ஏதோ சைன் பண்ணி கொடுத்துட்டாருன்னு அவரை பிடிச்சி இழுத்தீங்க நீங்கள். வைரமு சார், நிறைய பேருக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. நியாயமாக நீங்கள் போராடினா கண்டிப்பாக என் பின்னாடி இண்டஸ்ட்ரி வந்திருக்காது. நீங்கள் தப்பாக போராடுறீங்க. கஸ்தூரி ராஜா ஏதோ பணம் வாங்கிட்டாரு, அது வந்து தனுஷ் சார் கொடுப்பாரு, ரஜினி சார் கொடுப்பாரு, என் தலைவன் சொன்னார் வந்து கொடுப்பாருன்னு உங்ககிட்ட. இதோடு நீங்கள் நிப்பாட்டிடணும். இவரை எதிர்த்து நான் ஒரு போராட்டம் நடத்த போகிறேன். நாளைக்கோ நாளைக்கு நாளைக்கோ பர்மிஷன் கேட்க போகிறேன். மொத்த இண்டஸ்ட்ரி வந்து உட்காரணும், உட்காருவாங்க எனக்காக. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி வந்தது, இந்த இண்டஸ்ட்ரியிலனா நான் என் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்காது. அவர் வந்து இனிமேல் யாரை பற்றியும் இந்த மாதிரி தப்பாக நியாயமாக போராடுங்க, ஓகே. தப்பான டாக்குமெண்ட் வச்சுக்கின்னு தப்பான யாரை யார் யாரோ சைன் பண்ணுற, யார் சைன் எப்படி போடலான்னு தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிற கேரக்டர் அது. அவர் மேலே போய் நான் கமிஷன் காலையிலேருந்து பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தி அவர் எப்படியாப்பட்டவர்னு எல்லாருக்கும் சொல்லி நான் போய் கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். சிஎம்ஐ பார்த்து கூட சொல்ல போகிறோம், ரொம்ப தப்பான கேரக்டர் சார், இவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி. ஜட்ஜு சொல்கிறார் சார் சீட்டிங் கேஸ் அப்படின்னு. அதுக்கப்புறம் கூட இவர் விடாமல் நேற்று நைட்டு வரைக்கும் வந்து எங்கள் இண்டஸ்ட்ரியை பார்த்து கேட்கறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? வாழ்க்கையில் ஒவ்வொரு படியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரோம் தெரியுமா நாங்கள்? இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னா இவருக்கு பிபி இருக்குது டேரக்டருக்கு. அன்றைக்கி ஒரு நாள் நைட் அழுகுறார் சார். எனக்கு ஃபோன் பண்ணி என்ன அழ தெரியுங்களா அவரு? படம் ரிலீஸ் ஆக மாட்டேது மாஸ்டர், மூணு டேட்டு போட்டு கேன்சல் பண்ணுற மாஸ்டர், எனக்கு பயம் வந்துருச்சு, நான் எங்கே தான் போயிடுறேன் அப்படிலாம் சொல்கிறாரு அவர்.
ஸோ அவருக்காக கண்டிப்பாக காலையிலேருந்து உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி போய் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். சிஎம்ஓ பார்த்து கூட சொல்ல போகிறோம். போத்ரா சார், தயவு செஞ்சு இனிமேல் எங்கள் வாழ்க்கையில் விளையாடாதீங்க.
என்னைக்கு போராட்டம் நடத்துறீங்க சார்?
பர்மிஷன் இன்றைக்கி போய் இன்றைக்கும் நாளைக்கே கேட்டு நான் இமீடியட்டாக போராட்டம் பண்ணுவேன் சார். நான்
ம்
சார், சொந்த பிரச்சனைக்காகலாம் சிஎம் போய் மீட் பண்ண முடியுமா என்ன?
சொல்லு சொல்லு சொல்லு
இது சொந்த பிரச்சனை இல்லை சார், இண்டஸ்ட்ரி பிரச்சனை சார்.
சொல்லு.
சார், இந்த பிரஸ் மீட்டுக்கு வரணுன்றதுக்காகவே அம்மாவுடைய போட்டோ எடுத்தீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
எது சார்?
அம்மா அட்மிட் ஆயிருக்காங்கறீங்க, கண்டிப்பா அது வருந்த வருத்தமான விஷயம் தான். இப்போ லாஸ்ட் பிரஸ் மீட்லயும் நீங்க என்ன பண்ணீங்க, ஒரு போட்டோ காமிச்சிங்க, விவசாயிகளுடைய பிரச்சனை இருக்கு பாருங்க, இந்த குழந்தைகளை காட்டுங்கன்னு காமிச்சிங்க.
ஓகே, ஆமாம்
இப்போ வந்து உங்க அம்மாவை காமிக்கிறீங்க. இந்த ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் அந்த போட்டோ காமிக்கிறதுக்காகவே பல படங்கள் எடுக்கிறீங்களா எடுக்கிறீங்களா?
சார். என் தங்கச்சி எடுத்து வச்சிருந்த ஃபோட்டோ சார், நான் பார்க்கும்போது அது எனக்கு அவ்வளோ வலிச்சுது. இது குடும்பம் நான் எடுத்துகிட்டு போய் பேசுகிறேன்னு வாங்கிட்டு வந்தேன் சார்.
ஹலோ ஹலோ ம்
சார் கொஞ்சம் உட்காருங்க சார், தப்பாக எடுத்துக்காதீங்க.
இல்ல இல்ல
இல்லை தலைவா, நான் ரொம்ப எமோஷனலாக பேசின்னு இருக்கேன் தலைவா.
இல்ல இல்ல சார், நானும் எமோஷனலாக தான் கேட்கிறேன்.
ஆ ஆ உங்களுக்கு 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 தெரியுமா உங்களுக்கு?
ஏன்னா அம்மான்றவங்க புனிதமான உறவு இல்லையா? அதை ஏன் உண்மைதான் சார், எனக்கு அம்மா
ஓகேவா?
இல்லை சார், நான் நான் ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இருக்காங்க சார்.
நான் உங்களுக்கு ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
Okay okay.
நான் வந்து இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து தேட்டருக்கு போயிருக்காங்க சார். அங்கே போகிற சவுண்டு முதல் கொண்டு எனக்கு போட்டு காமிக்கிறாங்க சார்.
நான் படம் பார்த்துட்டு தான் வரேன். நான் படம் பார்த்துட்டு தான் சார் வரேன்.
குழந்தை சார் எங்கள் அம்மா சார், நிஜமாக எங்கள் அம்மா ஒரு குழந்தை சார், புரியுதுங்களா? அவங்களுடைய வலி. ஆ இல்லை சார், அவங்க அவங்க இல்லை இல்லை அவங்க
அதனாலதான் சார் அதை எதுக்கு நீங்க அந்த புகைப்பட ஆதாரம் காட்டணும்னு அவசியமே இல்லை சார். நீங்க சொன்னாலே போதும் சார்.
நம்ப மாட்டாங்க சார். சார் நான் வந்து எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் அரசியலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க, எப்படி சார் நம்புவாங்க? சரி, ஓகே சார். ஆ ஸோ இந்த போராட்டம் கண்டிப்பாக நான் நடத்துவேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக இந்த போராட்டத்தை நான் நடத்துவேன் சார். அதுக்கே என் இண்டஸ்ட்ரி என் கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.